நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கத்திரிக்காயை வந்து நான் காம்பு எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் காம்போடவும் சேர்த்து பண்ணிக்கலாம். இது மாதிரி முதல்ல எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டில் கடாயை வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு நூறு எம்எல் ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இந்த மாதிரி கத்திரிக்காயை போட்டு நல்லா லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்ச அப்புறம் அதில் ஒரு டீஸ்பூன் கடுகுங்க, ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டுங்க தட்டி இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. அதை லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வத பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயங்க பொடிசாக கட் பண்ணி அதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் காம்பு தேவைன்னா போட்டுக்குங்க. நான் வந்து காம்பை கட் பண்ணிட்டு தாங்க போட்டுருக்கேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளிங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா நீல வாட்டில் மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், தக்காளி வெங்காயம் ஒரு பாதி வந்து வதங்கிடுத்து பாருங்கள். இப்போ நல்லாவே வதங்கிடுத்து. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற எண்ணெயில் வதக்கி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த கத்திரிக்காயை வந்து கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி விடுறேங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நல்லா கொதிக்கிட்டேங்க. இப்போ வந்து கொஞ்சம் பெப்பர் தூள் ஆட் பண்ணுறேங்க. கொஞ்சம் வந்து வெந்தயத்தூள் சேர்க்குறேங்க. இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆகிடுங்க. சூப்பரான சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கொத்து இந்த மாதிரி கொத்தமல்லி தூவி இறக்கிட்டா எண்ணெய் கத்திரிக்காய் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.